உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வில்லேஜ் தமிழகத்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம், பிஸ்னஸ், தொழிலை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதாவது 10 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபாய்க்கு விற்றால் 100 நாட்களில் 1 கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். அப்படி என்ன தொழில், அந்த தொழில் எப்படி செய்வது, எப்படி லாபம் பெறுவது, அனைத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வரும். அதே மாதிரி உங்கள் தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் ஏதாவது விளம்பரம் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது பிஸ்னஸில் ஏதாவது சந்தேகம் என்றாலோ நம்ம ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் ஆயிருங்க. அதில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எப்போ வேணாலும் வாய்ஸ் மெசேஜாவோ மெசேஜாவோ தொடர்பு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பெரிய வெங்காயம், அதாவது பெல்லாரி வெங்காயம்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த பிஸ்னஸை பற்றி பார்க்க போகிறோம். இதே மாதிரி நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது நல்லா ஒரு 1.5 லட்சம் வியூஸ் போயிருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த வீடியோ போடுறோம். பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம உணவுகளில் நம்ம இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் கம்பல்சரியாக டெய்லி ஒரு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு காய்கறி. அதனால் இதுக்கு எப்பயுமே உலகளவில் மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது. இந்த பெரிய வெங்காயம் பெல்லாரி அதிகமாக உற்பத்தி செய்கிற நாடு எதுனா ஃபஸ்ட்டு இந்தியா தான். இன்னொன்று என்னென்னா குவாலிட்டி. நம்ம இந்திய வெங்காயம் ஒரு நல்ல ஒரு மகத்துவமானது, நல்ல ஒரு ருசியானது, டேஸ்டானது. அதுபோக உங்களுக்கு எகிப்து, துருக்கி இப்படி பல நாடுகளில் இருந்தாலும் நம்ம நாட்டு வெங்காயத்தை போல் அது வராது. அதனால் நம்ம நாட்டு வெங்காயத்துக்கு மிகப்பெரிய அளவில் உலக அளவில் பெரிய டிமாண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் இது ஒரு பிப்ரவரியில் ஆரம்பிச்சிருக்கோம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் இருக்கும். ஜூனில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரேட்டு ஏற ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் இந்த பெரிய வெங்காய பிஸ்னஸை பண்ணணும்னா நீங்கள் நாசிக், சோலாப்பூர் இப்படி மகாராஷ்டிராவில் ஏதாவது ஒரு மார்க்கெட்டுக்கு போய் நீங்கள் நாசிக் டிஸ்ட்ரிக்டில் நிறையா மார்க்கெட் இருக்குது. எந்த மார்க்கெட்டுக்கு வேணாலும் போய் 2 நாள் 3 நாள் 4 நாள் தங்கி எல்லா மார்க்கெட்டையும் சுற்றி பார்த்துட்டு உங்கள் வசதிக்கேற்ப இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் அங்கே 5 ரூபா 10 ரூபா இந்த ரேஞ்சில் கிடைக்கிது. நல்லா சூப்பர் வெங்காயம்லாம். அதான் நீங்கள் 2 நாள் 3 நாள் 4 நாள்னு எல்லா மார்க்கெட்டையும் சுற்றி பார்த்து வாங்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஒரு கிலோ 10 ரூபான்னு கூட வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ டன்னு என்னாச்சு? 10,000 ரூபா ஆச்சு. அப்போ 10 டன்னுன்னா 1,00,000 ரூபா. அப்படி நீங்கள் ஒரு 50 டன்னோ 100 டன்னோ வாங்கி அங்கேயே ஸ்டாக் வைக்கலாம். அங்கேயே குடோன்லாம் நிறையா இருக்குது. குடோன்கள் கவர்மெண்ட்டு குடோனும் இருக்குது, ப்ரைவேட் குடோனும் இருக்குது. நீங்கள் எதில் உங்களுக்கு வசதி இருக்கோ அதையும் விசாரிக்கலாம். நம்ம ஒரு டவுனுக்குள்ளே சிட்டிக்குள்ளேன்னா கொஞ்சம் வாடகை அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அவுட்டர்னால் வாடகை கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஜூன் 15 ஜூன் லாஸ்ட்டில் ரேட்டு ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுச்சுன்னா செப்டம்பர் அக்டோபர் நவம்பர்லாம் டாப் லெவலில் போகும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மத்திய அரசு அந்த வேளாண் கணக்கெடுப்பு படி வெங்காய உற்பத்தி இந்த தடவை ஒரு 20% அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ 20% அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னா ஒரு 25 மில்லியன் டன் உற்பத்தி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ இந்த தடவை நம்மளுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் அக்டோபர் நவம்பரில் எவ்வளவோ ரேட்டுக்கு எகிற போகுதுன்னு அர்த்தம். அதுக்கான நடவடிக்கைகள்லாம் மத்திய அரசு இறங்கியிருக்காங்க. அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு தடை விதிக்கவும் ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி உள்நாட்டிலையும் எக்ஸ்போர்ட்டுக்கே தடை விதித்தாலும் உற்பத்தி கம்மியாகும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு ஏறத்தான் செய்யும். போன வருஷமும் எக்ஸ்போர்ட்டுக்கு அனுமதி இல்லை தான். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா 70 ரூபா 80 ரூபா 100 ரூபாய் நெருக்கி வந்துச்சு. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா 160லேருந்து 200 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. அதனால் இந்த வருஷம் என்னுடைய கணிப்பு பெரிய வெங்காயம், அதாவது பெல்லாரி வெங்காயம் வந்து 150 ரூபாய் நெருக்கி போகும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் தவறாமல், அதுக்கு தான் நம்ம வீடியோ போடும்போது நம்ம வீடியோ போட்டு ஒரு நாள் 2 நாளையில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் சொல்கிறது. நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு, அதுபோக பிஸ்னஸில் காய்கறி பிஸ்னஸ்ஸு, வெங்காய பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை உடனடியாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பு மற்ற குரூப்புகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்ல லாபம் பெறட்டும். எல்லாருமே இந்த வியாபாரத்தை பண்ணி லாபம் பெறலாம். அங்கேயே குடோன் இருக்குது. நீங்கள் அங்கேயே நாசிக்கு, சோலாப்பூர் இங்கேயே நீங்கள் விற்றுட்டே வந்துடலாம். போன வருஷம்லாம் நம்ம வீடியோவை பார்த்து ஈரோட்டிலேருந்து ஒரு 4 பேர் போய் ஒன்றா இருந்து அதை மாதிரி அவங்க 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, 28 ரூபாய்க்கு விற்றுட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் அவங்க ஒரு 20 நாள் ஒரு மாதம் தாக்கு பிடிச்சிருந்தாங்கன்னா 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்றுருப்பாங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு விற்றுட்டாங்க, அதான் வேறு ஒன்றும் இல்லை இது. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட ஒபினியன் நானாக சொல்கிறேன். ஏன்னா அதுக்காக நீங்கள் தான் சொன்னீங்க அப்படிங்கிறதெல்லாம் யாரும் சொல்லக்கூடாது. என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கணிப்பில் சொல்கிறேன். இந்த வருஷம் ஒரு 150 ரூபா அந்த ரேஞ்சில் விற்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கிறதுங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா கொஞ்சம் போன வருஷம் மழை கொஞ்சம் நார்த் இந்தியாவில் மழை கம்மி, அதனால் விவசாயம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, நார்த் இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு வருஷம் பூண்டு அதிகமாக போடுவாங்க, ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா வெங்காயம் அதிகமாக போடுவாங்க. இதில் தான் ஒரு பெரிய இது. அதாவது மகாராஷ்டிரா வந்து வெங்காயம் எப்பயும் போடுறது தான். ஆனால் இந்த கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ் இதை மாதிரி மாநிலங்களில் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு விலை ஏறும்போது மறு வருஷம் பூண்டை போடுவாங்க, வெங்காயம் விலை ஏறிச்சுன்னா மறு வருஷம் வெங்காயத்தை போடுவாங்க. இப்படி இப்போ வேறு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷமாக எக்ஸ்போர்ட்டுக்கு வேறு தடை இருந்ததா இப்போ தான் ஒரு 10-15 நாளாக தான் நீக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஏற்றுமதிக்கு வெங்காய தடை இருந்தது. திரும்பவும் அது ஒரு சில மாதங்களில் தடை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.